Praise the Lord. அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தில ஜீசஸ் லவ்விங் மினிஸ்ட்ரி சார்பிலே அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, நம்ம இயேசுவின் அன்பின் திருச்சபையின் மூலமாய் நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு ஆஹ், பவுலினுடைய நிருபங்களாய் தேர்வு எழுதி கொண்டு வருகிறோம். ஆஹ், எபேசியர் எழுதினோம், கொலோசியர் எழுதினோம், அடுத்து பிலிப்பியர் எழுதினோம், அடுத்து கலாத்தியர் எழுதினோம், ரோமர் எழுதினோம், அடுத்து ஒன்று கொரிந்தியர் நிர்ணயிச்சிருந்தோம். சரியா? இந்த ஒன்று கொரிந்தியர் நாளே தினம், அதாவது பதினாறு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நாளே தினம் ஆஹ் நம்ம அந்த ஒன்று கொரிந்தியர் எக்ஸாம் வழக்கம் போல சபை ஆராதனை முடிஞ்சதுக்கு அப்புறம், அன்பின் விருந்துக்கு அப்புறம் நம்ம அந்த எக்ஸாம் எழுத ஆஹ் ஆயத்தமா இருப்போம். கொஸ்டின்ஸ்லாம் ரெடியா இருக்குது. நீங்கள் உற்சாகமாய் ஆஹ் இவ்வளோ ஆஹ் பவுலினுடைய நிருபங்கள் ஒவ்வொன்றையும் நீங்க எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து எக்ஸாம் வந்து எழுதுனீங்களோ அதே போல சபையாருக்கு ஒரு அன்பு வேண்டுகோள், எல்லோரும் இதுல பங்கெடுக்கும்படி நான் அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். இதுல மதிப்பெண்கள் முக்கியம் அல்ல, ஆஹ் பரிசுகள் முக்கியம் அல்ல. மிக முக்கியமாய் நாம் கருதுகிறது என்ன அப்படின்னா ஒன்றே ஒன்றுதான், நாம் ஒவ்வொருவருக்கும் வேதத்தினுடைய ஆழங்கள் அறிந்திருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, எல்லோருமே வேதத்திலே தேறினவர்களாய் மாற வேண்டும். ஆமென். ஆஹ் வசனத்தை நாம் நன்கு உட்கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும், தியானிக்க வேண்டும். ஆஹ் அந்த வசனத்தை வைத்துதான் நம்ம நம்ம சுற்றி இருக்கிற துர் உபதேசங்களுக்கு, கள்ள உபதேசங்களுக்கு நாம் தப்பித்து கொள்ள முடியும். அப்போ ஒரு சபையினுடைய வேலையே, சபையினுடைய நோக்கமே அது ஒரு பயிற்சி பட்டறை போல உங்களை வசனத்துல, வார்த்தையில, ஜெபத்துல உருவாக்குகிற ஒரு பயிற்சி பட்டறை தான் சபையாய் நான் கருதுகிறேன். ஆஹ் இது உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். உற்சாகமா எல்லாரும் பங்கெடுங்க. நாளைய தினத்திற்கு ஆயத்தத்தோடு வாங்க. உங்க ஒவ்வொருவருடைய மதிப்பெண்ணும் ரகசியமாய் பாதுகாக்கப்படுகிறது. அது ஒரு நாள் யாருக்கு யாருக்கு தெரியும் அப்படின்றதெல்லாம் இல்லை. இங்க யார் முதலாவது மதிப்பெண், ரெண்டாவது மதிப்பெண்ன்றது முக்கியம் அல்ல. எல்லோரும் தேர்வை எழுதுங்கள், உற்சாகமா எழுதுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். ஆமென்.